அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ராசி சக்கரத்தில் ஆறாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி புதனை ராசி அதிபதியாக கொண்ட ராசிக்காரங்க. இவங்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழிலில், வியாபாரத்தில், நிதி நிலைமையில் என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுது, இந்த மாத கிரக நிலை உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா, எந்த ஒரு விஷயத்தில் கவனமாக இருக்கணும், எந்த விஷயத்தில் நிறைய இனிமையான செய்திகள் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது கன்னிராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நிதானமானவங்க, ரொம்ப பொறுமைசாலிங்க, நிறைய கஷ்டங்களை அனுபவிக்கக்கூடியவங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா நிறைய கஷ்டங்கள் படக்கூடியவங்களாம் இந்த கன்னிராசி அன்பர்கள் இருப்பாங்க. குறிப்பாக உங்களுடைய உறவுகள் விஷயத்தில் ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். நிறைய உறவுகளை வச்சுருக்கணும் அப்படின்னு நினச்சி நிறைய உறவுகளை தேடி தேடி போய் பேசுவீங்க. ஆனால் எல்லா உறவுகளும் உங்களை உதாசீனப்படுத்துகிற மாதிரி ஒரு சில இடத்துல நடந்துக்குவாங்க. அது உங்களுக்கு ரொம்ப மன கஷ்டமாகவும் மனக்குழப்பமாகவும் இருக்கும். சரி, பொதுவாகவே இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த மாதிரி தான் அமையும். என்ன செய்யலாம், என்ன செஞ்சால் இதெல்லாம் மாறும் அப்படிங்கிறதையும், நீங்கள் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, பொதுவாக இந்த முப்பது நாட்களில் உங்களுக்கு என்னென்ன மாதிரி அனுகூலமான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் ரொம்ப திறமை வெளிப்படக்கூடிய ஒரு மாதமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நீண்ட நாட்களாக உங்களுடைய உறவுகளால் இருந்த அந்த மனக்குழப்பம் அது எல்லாம் நீங்கி ரொம்ப தெளிவுபடக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். தேவையற்ற பிரச்சனைகள் உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கும். அதே மாதிரி வேலையிலும் சரி வியாபாரத்துலேயும் சரி எதிர்பார்த்த அளவுக்கு நிறைய நன்மைகள் இந்த மாதத்தில் கிடைக்கும். என்றாலும் கூட இந்த டைமு பார்த்தீங்க அப்படின்னா நன்மை கிடைக்கலனா கூட உங்களுடைய மனோதைரியம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. எப்போவுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விதமான குழப்பம், பிரச்சனை, தைரியம் இல்லாமல் அதே இடத்துல கொஞ்ச நேரம் கஷ்டப்பட்டு அழுகிறது, இந்த மாதிரி சூழ்நிலை பெரும்பாலும் இந்த கன்னிராசி அன்பர்கள் இருப்பாங்க. ஆனால் இந்த டைம் பார்த்திங்கன்னா ரொம்ப தைரியமாக இருப்பீங்க. இது தானே பார்த்துக்கலாம் விடு அப்படிங்கிற மாதிரி மனம் ரொம்ப தைரியமாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பெருசாக பிரச்சனை எதுவும் வருவதற்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் ரொம்ப குறைவு தான். கணவன் மனைவிக்கிடையே பேசும்போது கொஞ்சம் விட்டு கொடுத்து பேசுங்க. ஏன்னா இந்த டைமு சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வரும். கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து போனீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது.
இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும்னா சனிக்கிழமையில மறக்காமல் பைரவரை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய பிரச்சனைகள்லாம் தீரும். அதே மாதிரி உங்களுடைய மனக்குழப்பமும் தீரும். அதே மாதிரி உறவுங்கிட்ட இருக்கிற பிரச்சனையும் ஓரளவுக்கு சரியாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் சனிக்கிழமையில பைரவரை வழிபட்டுட்டு வாங்க. இந்த கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரையிலும் புண்ணியஸ்தானமான ஐந்தாம் வீட்டில் சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டம் நிறைய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். இந்த தை மாதம் அப்படிங்கிறது நம்மளுடைய கன்னி ராசி அன்பர்களுக்கு இதுநாள் வரையிலும் இருந்த குழப்பங்கள் தீரக்கூடிய ஒரு மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே ரொம்ப பிரகாசமாக இருக்கும். நிறைய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். வாய்ப்புகளை மட்டும் நழுவ விட்டுறாதீங்க. நீங்கள் வெளிச்சத்துக்கு வர்றதுக்கு இந்த டைமு கிடைக்கிற வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா காதல் வாழ்க்கை சிறப்பாக இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் அமையும். அதே மாதிரி விரும்பிய பெண்ணை கைப்பிடிக்கிறதுக்கான ஒரு யோகமும் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த தை மாதத்தில் அமையும். ஒரு சிலர்லாம் பெற்றோர்கிட்ட எப்பட்றா அனுமதி கேட்கறது அப்படின்னு ரொம்ப நாளாக இழுத்துக்கிட்டு இருந்திருப்பீங்க. இந்த டைமு போய் கேட்டிங்க அப்படின்னா நல்ல ஒரு செய்தி உங்களை தேடி வரும். விருந்து, கேளிக்கை நிகழ்ச்சி இதெல்லாம் கலந்து கொண்டு ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த தை மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி கன்னி ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ராசியில் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களுமே உங்களுடைய நோக்கங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த தை மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இதுனா அவர்கள் உங்களுடைய ஆழ் மனதில் கூட ஒரு சில குழப்பங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். அது உழவு உறவுகள் வகையாலோ அல்லது செய்கிற தொழில் வேலை செய்கிற இடத்துலையோ சின்ன சின்ன குழப்பங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். இவங்களை நம்பலாமா நம்பக்கூடாதா, வேலையை இப்படி செஞ்சால் அதில் நல்ல லாபம் கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி ஒரு சில குழப்பங்கள் உங்களுடைய மனதில் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த குழப்பங்கள் எல்லாமே இந்த மாதத்தில் விலக ஆரம்பிக்கும். தொழிலில் ஒரு புதுவிதமான பாதையை இந்த டைமு தேர்ந்தெடுப்பீங்க. அது நல்ல லாபத்தை பெற்றுத்தரும். இதுவரை இருந்த நெருக்கடிகளும் படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய பிரச்சனைகள், நிறைய இன்னல்கள் இதெல்லாம் சந்திச்சுட்டு இருந்திருப்பீங்க. அது எல்லாமே இன்னும் இடம் தெரியாமல் போகும் அப்படின்னு சொல்லலாம். எதிர்பார்ப்புகள் அனைத்துமே ஒவ்வொன்றாக இந்த மாதத்தில் பூர்த்தியாக ஆரம்பிக்கும். பணி செய்கிற இடத்துல கூட ஒரு சிலர்லாம் உங்களுக்கு பிரச்சனையை கொடுத்துக்கிட்டே இருந்திருப்பாங்க. அந்த பிரச்சனை எல்லாமே ஒரு முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஏற்பட்ட நெருக்கடிகளும் விலக ஆரம்பிக்கும். வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களாம் நல்ல ஒரு சாதகமான பலனை இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். வியாபாரத்தை பொறுத்த வரையிலும் தொழிலில் வியாபாரத்துலலாம் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வெளிநாடு முயற்சி செஞ்சீங்க அப்படின்னா நல்ல ஒரு லாபமும் நல்ல ஒரு அனுகூலமான பதிலும் இந்த டைமும் கிடைக்கும். எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் உங்களுக்கு முன்னேற்றத்தை தேடித்தர மாதிரி தான் இருக்கும். எல்லா இடத்துலையுமே உங்களுடைய புத்திசாலித்தனம் வெளிப்படுற மாதிரி இருக்கும். நினைத்த காரியத்தை நடத்தி முடிக்க கொஞ்சம் திட்டமிட்டு புத்திசாலித்தனமாக நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா நினைத்ததை கண்டிப்பாக இந்த மாதத்தில் சாதிப்பீங்க. அதிர்ஷ்டக்காரகனான சுக்கிரன் எதிர்மறையாக இருப்பதனால எதிர்பாலினத்தவர் விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. குடும்பத்தினர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க. அதே மாதிரி ஏதாவது முக்கிய முடிவுகள் எடுக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா மற்றவங்க கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் முக்கிய முடிவுகளை எடுக்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி யாருக்காவது ஜாமீன் போடுறது அல்லது யாருக்காவது சிபாரிசு செய்கிறது இதெல்லாம் கொஞ்சம் இந்த மாதத்தில் குறைச்சிக்கோங்க. உங்கள் உடன்பிறப்புகளால் சின்ன சின்ன பிரச்சனைகளும் அவமானங்களும் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. விலகி சென்ற உறவுகிட்ட பேசும்போது ரொம்ப கவனமாக பேசுங்க. சப்தம ஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ராகு மனதில் சின்ன சின்ன மன சஞ்சலத்தை உருவாக்குவார். அதனால் முடிந்த அளவுக்கு இந்த டைமு கொஞ்சம் நிதானமாக இருங்க. ஏன்னா ராகு பகவானால் சின்ன சின்ன தவறான பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா இந்த பிரச்சனையிலேருந்து உங்களால் விடுபட முடியும். சனி பகவான் உங்களை எல்லா விஷயத்திலிருந்தும் பாதுகாக்கிற இடத்துல இருக்கிறார். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனையும் படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். வழக்கு விவகாரங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக அமைய இருக்குது அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு பிப்ரவரி நாலாம் தேதி சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதுலையும் ஈடுபட வேண்டாம். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தை மாதத்துலேருந்து என்னென்ன மாற்றங்களை நீங்கள் சந்திக்க இருக்கீங்க அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. தை மாதம் இந்த அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு நெ நிறைய நன்மைகளை தேடித்தரக்கூடிய ஒரு மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா சனி பகவான் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால சனி கொடுக்க யாராலும் தடுக்க முடியாது அப்படிங்கிறத நீங்கள் இந்த மாதத்தில் உணருவீங்க. ஏன்னா சனி பகவான் அந்த அளவுக்கு உங்களுக்கு நிறைய நன்மைகளை வாரி வழங்க இருக்கிறார். இதுவரை உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பாதிப்பும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி வியாபாரத்தில் ஏற்பட்ட அந்த போட்டி, எதிரிகளால் வந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் இது எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும். வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கு கூட நல்ல ஒரு சாதகமான பலனை இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். குடும்பத்தில் கூட கடந்த மாதத்தெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. இந்த மாதத்தில் பார்த்திங்கன்னா அந்த பிரச்சனைகள், அந்த நெருக்கடிகள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரையிலும் உங்களுடைய செல்வாக்கு உயர ஆரம்பிக்கும். தடைப்பட்ட வேலையெல்லாம் இந்த மாதத்தில் செய்து முடிப்பீங்க. புதன் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால நினைத்த வேலையை கரெக்டான டைமில் செய்து முடித்து மற்றவர்களுடைய பாராட்டும் இந்த டைமு கிடைக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா புதிய ஒப்பந்தங்கள்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. நேற்றைய கனவு இன்று நனவாகும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இந்த தை மாதத்தில் இந்த அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுடைய கனவுகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய ஒரு மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு பிப்ரவரி நாலு ஐந்தாம் தேதி சந்திராஷ்டமம். அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம். மேலே எடுக்கப்பட்ட வீடியோ கிளிப்பானது Vaikunta Ekadashi அன்று எடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான வீடியோ. அந்த வீடியோவில் பெருமாள் வந்து வீதி உலா வரும் ஒரு அற்புதமான காட்சியை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அந்த இடத்தில் இருக்கும் அனைத்து பக்தர்களும் வந்து கோவிந்தா கோவிந்தா என்ற முழக்கமிட்டு பெருமானை தரிசித்து வந்தாங்க. உங்களுக்கும் எம்பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா கோவிந்தா கோவிந்தா என்ற வாசகத்தை மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் மூன்று டைம் தெரிவிங்க. தெரிவிக்கும் போது நீண்ட நாளாக ஏதாவது பிரார்த்தனை இருந்தது அப்படின்னா அந்த பிரார்த்தனை கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள், நிச்சயமாக நடைபெறும். ஏன்னா நம்பிக்கையோடு செய்யுங்க, கண்டிப்பாக நடைபெறும். சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த தை மாதம் முப்பது நாட்களுமே உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய நட்சத்திரநாதன் செவ்வாய் வக்கரகம் அடைந்தாலும் ஆறாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய சனி உங்களை உயர்த்துவார். உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். ஏன்னா சனி பகவான் நிறைய மாற்றத்தை இந்த மாதத்தில் உங்களுக்கு உண்டு பண்ணுவார் அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் வியாபாரத்துலலாம் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். போட்டியாளர்கள்லாம் உங்களை விட்டு விலக ஆரம்பிப்பாங்க. உங்களுடைய தன்னம்பிக்கை சிறப்பாக இருக்குது. வியாபாரத்துலேயும் கூட இந்த டைமும் சில பேரில் வியாபாரத்தை விரிவுபடுத்துவீங்க. அதன் மூலிமா நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த தை மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு பிப்ரவரி ஐந்து ஆறாம் தேதி வந்து சந்திராஷ்டமம். அன்றைய தினம் புதிய முயற்சி எதிலையும் ஈடுபட வேண்டாம். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய திருச்செந்தூர் முருகனை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். Thank you.